ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்டே போவீங்க, அவர் சொல்லுவாங்க உங்கள் ஜாதகத்தில் இந்த காலசர்ப்பம் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. காலசர்ப்ப தோஷம் பற்றி எந்த புத்தகத்தில் இருக்குது, எந்த கிரந்தத்தில் இருக்குது, யாரும் சொல்ல மாட்டாங்க. அது இல்லவே இல்லை. இந்த மாதிரி நிறைய தோஷங்களை பற்றி தப்பு தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அவர் ஜோதிடர் கிடையாது. உங்கள் ஜாதகம் அவர் பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸை வச்சு உங்கள் லக்னத்தை அவர் சரி பண்ணணும். அதை ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது. எதுக்குன்னா லக்னம் சேஞ்ச் ஆகிட்டுக்கிட்டே இருக்கும், ராசி சேஞ்ச் ஆகாது. ஒரே ராசிலேயே நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்வின்ஸ் பாருங்கள். ஒரு ட்வின்ஸு இருந்தால் அவர் டைமில் ஒரு நிறைய சேஞ்சஸ் இருக்காது. அது எப்படி பார்க்குறது? இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்து அவர் ரெமெடிஸ் சொல்லணும். லக்னம், பாத லக்னம், உபபாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம், ஸ்பர்ஷ லக்னம் கூட இருக்குது. எல்லாமே பார்த்து திசை எல்லாருக்கும் விம்சோத்திர திசை அது சரியாகாது. கண்டிஷனல் திசைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து சர திசை இருக்குது, மாண்டூக்க திசை இருக்குது, யோகினி திசை இருக்குது. இதெல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்னம் பார்க்கணும், பிரஷ்ன சாஸ்திரம், அதுக்கப்புறம் நம்ம கைரேகை பார்க்கணும். எல்லாம் பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். டைம் வேணும். அதை விட்டுட்டு சும்மா ஏதோ ஒரு சொல்கிறது பணத்துக்காக அந்த மாதிரி அவர் பயப்படுத்தி நம்ம பணம் வாங்குறதுக்காக அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, பாவம். ஸோ கண்டிப்பாக திரும்பி வரும். அதனால் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தா தான் நமக்கு சொல்ல முடியும். நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோ நீங்கள் புக் பண்ணால் இப்படி சயின்டிஃபிக்காக ஒரு ஜாதகம் பார்த்து உங்கள் லைஃப்பில் நடக்கிற அத்தனை விஷயங்களை பற்றி நம்ம சொல்ல முடியும். நிறைய பேருக்கு இது நம்பிக்கை இல்லை. இப்போ நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நவகிரகங்கள் விட்டுடுங்க, சூரியன் பாருங்கள். சூரிய கிரகத்தோட எனர்ஜி எப்படி நம்ம மேலே சைக்காலஜிக்கலாக ஃபிசிக்கலாக எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அங்கேயும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு கிரகத்தோட எஃபெக்ட் நம்ம லைஃப் மேலே எப்படி ஆகிட்டு இருக்கு. வெறும் சூரியன் எவ்வளவு நம்ம மேலே எஃபெக்ட் பண்ணுறா, எவ்வளவு நம்ம சைக்காலஜிக்கலாக நம்ம மூட் ஸ்விங்ஸ் மூட்ஸ் சேஞ்ச் பண்ணுறா, அதை விட்டு வேறு கிரகங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் நீங்கள் அது பாருங்கள். சயின்டிஃபிக்காக ஒரு நாள் சயின்ஸ் வந்து இது நமக்கு சரின்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவருக்கு வந்து இந்த இயரில் லாஸ்ட் மந்த், இந்த டிசம்பர் மந்தில் பிறந்தவருக்கு என்னென்ன நடக்கலாம், நான் அதை பற்றி ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தேன். நான் யூஸ்வலாக அப்ளை பண்ணுறது வந்து பலதீப கிரந்தத்தில் இருக்கிற இந்த சந்திராத்தியாயம், இந்த சந்திர கிரகத்தோட ஒரு எஃபெக்ட் பற்றி ஒரு விஷயம் இருக்குது, அது அத்தியாயம் சொல்லுவாங்க, ராசி பல அத்தியாயம். ரெண்டாவது வந்து நாடி ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது புருகு நாடி, சுக்கர் நாடி, அகஸ்திய நாடி, ஈஸ்வர நாடி நிறைய இருக்குங்க இல்லையா? அந்த டிரான்ஸ்லேஷன்ஸ் எல்லாமே நமக்கு இங்கிலீஷில் இருக்குது. அது எல்லாமே பார்த்ததுக்கப்புறம் அந்த பிரின்சிபல்ஸ் நம்ம அப்ளை பண்ணால் ரொம்ப பிரமாதமான ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்க முடியும் வித்தவுட் பர்த் டைம். இதுக்கு நான் லக்னம் இங்கே இம்பார்ட்டண்ட்டே கிடையாது. லக்னமே இல்லாமல் நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ அப்படி பார்த்ததுக்கப்புறம் இந்த ராசியில் பிறந்தவருக்கு வந்து ரெண்டாவது வீட்டில் இருக்கிற கிரகம் வந்து ராகு கிரகம். அது பார்த்தா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, லவ் லைஃப்பில் பிரச்சனை, இங்கே பிரியிற சான்சஸ் அதிகமாகவே இருக்குது இந்த டைம் பீரியடில், இந்த மந்தில்.
எப்படி வேணாலும் நடக்கலாம். சில பேர் கேட்பாங்க, சார் எப்படி நடக்கும் சார்? அதுக்கு காரணமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான காரணத்துக்கு பிரிஞ்சிடுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம ரீசனே சொல்ல முடியாது. அந்த பிளானட்டரி காம்பினேஷன்ஸ் அப்படி நமக்கு நடக்கும்போது ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து சின்ன விஷயத்துக்கு பிரிஞ்சிடலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ரெமெடி பண்ணிக்கணும். சில பேர் வந்து கேட்பாங்க, சார் இப்படி பிரிஞ்சிருக்காங்க எப்படி சார் அவர் வர வைக்கிறதுன்னா, பாருங்கள், அதுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரமே சாண்ட் பண்ணுங்கள். உங்கள் இன்டென்ஷன் கிளியராக இருந்தால், நல்லதாக இருந்தால், அது பியூரிட்டி இருந்தால் கண்டிப்பாக அவர் திரும்பி வருவாங்க. அதுக்கு வந்து நீங்களே ஜபம் பண்ணலாம். ஸ்வயம்வர பார்வதி மந்திரத்தை ரெகுலர் ஜபம் பண்ணால் ஹஸ்பண்ட் ஆகிருக்கலாம், உங்கள் லைஃப் பார்ட்னர் ஆகிருக்கலாம், யார் வேணாலும் அவர் தூரமாக இருந்து அவர் வருவாங்க, சான்சஸ் இருக்குது. இப்படி பிரச்சனை வரும்போது இது பேசி நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இது வந்து இது பெருசாக்குறது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து தேர்ட் ஹவுஸில் இருக்கிற சேட்டர்ன் பார்த்தா கண்டிப்பாக அன்னெசரி ஜர்னிஸு, ஷார்ட் ஜர்னிஸு, உங்களுக்கு லாஸ் ஆகிற சான்சஸ்ஸு, இங்கே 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 உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபம் இருக்காது. ஆனாலும் கூட நீங்கள் என்னென்னா போவீங்க, அன்னெசரி ஒரு ஜெர்னி பண்ணுவீங்க, லாஸ் ஆகிற சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. இது பற்றி நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, 11th ஹவுஸில் இருக்கிற பாப கிரகங்களை பார்த்தா உங்களுக்கு எங்கேருந்தும் ரொம்ப லாபமாகிற சான்சஸ் இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல நல்ல டைம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எப்படின்னா இந்த ராசியில் பிறந்தவருக்கு வந்து நான் சொல்கிறது என்னென்னா, சதுர்த்த பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால, இவருக்கு வந்து குஜனே சதுர்த்தாதிபதி ஆயிருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் மேலே, ப்ராப்பர்ட்டி மேலே, எஸ்டேட் மேலே, லேண்ட் மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக லாபம் வரும், கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். இதுக்குன்னா இந்த ராசியில் யூஸ்வலாக பிறந்தவருக்கு வந்து ரொம்ப ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கும் எங்கேருந்தும். ஸோ நீங்கள் வந்து அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், சக்ஸஸ் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து யார் யார் வந்து இந்த ஹீலிங் பிஸ்னஸில் எப்படின்னா ரேக்கின்னு சொல்லுவாங்க, மெடிசின் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆயுர்வேதம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு மாதிரி தன்வந்தரி மெடிசின் கொடுக்குற அவர் எல்லாருக்குமே நல்லது, சக்ஸஸ் இருக்குது. டீச்சிங் பண்ணுற, டீச்சிங் இன்ஸ்டிடியூட் நடக்கிற யார் யார் இருக்கீங்களோ அவர் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து இந்த லிக்விட் ரிலேட்டட் பிஸ்னஸ் யாராவது பண்ணிட்டு இருக்கீங்களோ, for example water, beverages, juice, இந்த இந்த மில்க் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் யாராவது பண்ணிட்டு இருக்கீங்களோ அது எல்லாருக்குமே இந்த டைம் பீரியடில் டிசம்பர் மந்தில் ரொம்ப அதிர்ஷ்டகரமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, யார் யாருக்கு கல்யாணம் நடக்கலையோ, யார் யார் பொண்ணு தேடிட்டு இருக்கீங்களோ, யார் யார் லைஃப் பார்ட்னர் தேடிட்டு இருக்கீங்களோ, அவர் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா ஒரு செய்தி இருக்குது. என்னென்னா, கண்டிப்பாக அவருக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கிற சான்சஸ் இருக்குது, கல்யாணம் ஆகிற சான்சஸ் இருக்குது. ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு டைம்னு சொல்லலாம். யாருக்கு? இந்த மகர ராசியில் பிறந்தவங்க வந்து கல்யாணத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் சான்சஸ் இருக்குது. இப்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ கல்யாணம் டிலே ஆகிட்டு இருக்குது, வேலை கிடைக்கல, ஜாப் கிடைக்கல, அது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குது பார்க்கணும். அதில் வந்து யோகம் இருந்தால் போதும், கண்டிப்பாக அதுக்கு வந்து எந்த விதமான பூஜை பண்ணுற தேவையில்லை. ஒரு வேளை யோகம் இல்லை, லேட் ஆகிட்டு இருக்குன்னா நாமே டெடிக்கேட்டடாக ஏதாவது பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணால் நீங்கள் போயிட்டு பெருசான ஹோமம் பண்ணுறதோ இது பண்ணுறதோ அப்படி இல்லை, நீங்கள் தான் மந்திர ஜபம் பண்ணணும். மந்திர ஜபத்தை நீங்களே பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் புக் பண்ணலாம். இவ்வளோ தான். இது பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு ஜப்பமாலை எடுத்துக்கிட்டு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி பண்ணலாம், இல்லை நீங்கள் புக் பண்ணலாம், உங்களுக்காக அடுத்தவர் பண்ணுவாங்க. இப்படி பண்ணால் இந்த உங்கள் பிரச்சனைலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வரலாம். ஒரு வேளை உங்களுக்கு அந்த பிரச்சனை அதிகமாக இருந்தால் அது கம்மியாகிடும், நியூட்ரல் ஆகிடும். இந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப பக்தி இருக்கணும், டெடிக்கேஷன் இருக்கணும், அவருக்கு தான் அது நடக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூஜை புக் பண்ணுங்க பைரவி ஆஸ்ட்ரோவில். ஜாதகம் கூட அவ்வளோ சயின்டிஃபிக்காக பார்க்குறதுக்காக நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோவில் உங்கள் பூஜையை, ஜபத்தை, அதுக்கப்புறம் வந்து கன்சல்டேஷன் புக் பண்ணுங்க.